அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபி வழியில் நம் ஹஜ் என்ற தொடர் காணொலியில் இரண்டாவது பாகம். ஹஜ்ஜின் சிறப்புகளில் இஹ்ராம் கட்டுவது சம்பந்தமான சில செய்திகளை நம்ம இந்த காணொலியில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதில் ஒருவர் தொழுவது தொழுவதற்கு நாடினால் அவர் அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். இதைத் தொடர்ந்து தனது இரண்டு கைகளையும் இப்படி கட்டிக்கொள்ள வேண்டும் இல்லையா? அல்லாஹு அக்பர் என்று வாயால் மொழிய வேண்டும், சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெடியாக வச்சிருக்கிற இந்த கையை உயர தூக்கி என்ன இப்படி கட்டணும். இது வந்து தொழுகைக்கு முதல் ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு செயல். இதனை தொடர்ந்து என்ன அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். அதை தொடர்ந்து கைகள் ரெண்டு கைகளையும் கட்டி கொள்ளணும். இது ஆரம்பமாக கூறுகிற இந்த தக்பீர் தக்ரிமா என்று குறிப்பிடப்படுகிறது. தக்ரிமா என்றால் தடுத்தல், விலகுதல் என்பது இதனுடைய பொருள். அதாவது தொழுகையை துவங்குவதற்கு முன்னால் அனுமதிக்கப்பட்டிருந்த உண்ணுதல், பருகுதல், பேசுதல் போன்ற அனைத்து காரியங்களும் இந்த தக்பீர் மூலமாக தடுக்கப்படுவதால் அது தஹ்ரீமா என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அக்பர் என்று கூறுவதற்குத்தான் தக்பீர் என்று பெயர். ஆனாலும் நெஞ்சில் கை கட்டுவதையே தக்பீர் என்று மக்கள், அதிகமான மக்கள் விளங்கி இருக்கிறார்கள். நெஞ்சில் கை கட்டுவது தொழுகையின் ஒரு அங்கம் என்றாலும் அந்த செயலை தக்பீர் என கூறக்கூடாது. அல்லாஹு அக்பர் என்று சொல்வதுதான் தக்பீர். இதை தவறாக மக்கள் விளங்கியுள்ளது போலவே இஹ்ராமையும் தவறாக விளங்கியுள்ளார்கள். அதற்காக தான் இந்த விளக்கம். இஹ்ராம் என்பது ஒரு குறிப்பிட்ட சில வார்த்தைகளை கூறுவதாக அமைந்திருக்கிறது. அப்போது குறிப்பிட்ட வகையில் உடை அணிந்திருக்க வேண்டும். ஆனாலும் மக்கள் குறிப்பிட்ட விதத்தில் அணியும் ஆடையையே இஹ்ராம் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள்.
அதை சரியாக தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இஹ்ராமில் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்ய நாடினால் லப்பைக்க ஹஜ்ஜன் உம்ரத்தன், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நாடி இறைவா நான் உன்னிடம் வந்துவிட்டேன் என்று கூற வேண்டும். ஹஜ்ஜை மட்டும் செய்ய நாடினால் லப்பைக்க ஹஜ்ஜன் என்று கூற வேண்டும். உம்ராவை மட்டும் செய்ய நாடினால் லப்பைக்க உம்ரத்தன் என்று கூற வேண்டும். இப்படி கூறுவது இஹ்ராம் ஆகும். இதை தொடர்ந்து தல்பியா என்று என்ற ஒரு முழக்கத்தை சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லப்பைக்க ஹஜ்ஜின் உம்ரத்தன் என்று கூறி ஹஜ் உம்ராவுக்காக தல்பியா கூறியதை நான் செவியுற்றேன் என்று அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றிருக்கு. ஆக இவைகளை முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா தல்பியா கூறுவது சம்பந்தமாக தல்பியாவின் வாசகத்தை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்ன, அரபுல லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லாசரி கலக லப்பைக் இன்னல் ஹம்த வன்யாமத லகவல் முல்க் லாசரி கலக் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்னு அபா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. ரெண்டாவதாக அரபி வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லாசரி கலக்க லப்பை இன்னல் ஹம்த வன்யாமத லகவல் முல்க் லக்கன்னு சொல்லி நிப்பாட்டியிருக்காங்க. லக்கவல் முல்குன்னு சொல்லுவோம் இல்லையா முதல்ல கூறினத்தில். இது ரெண்டாவதான அறிவிப்பில் எப்படி வருதுன்னா வன்யாமத்த லக்க இன்னல் ஹம்த, அதாவது மீண்டும் சொல்கிறேன், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லாசரி கலக்க லப்பைக் இன்னல் ஹம்த வன்யாமத்த லக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து தர்பியாவை உரத்து கூறுதல் சம்பந்தமாக, அதாவது திருக்குறள் திரு திக்ருகள் துவாக்கள் ஆகியவற்றை உரத்த குரலில் கூறுவது திருக்குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம அறிவோம். வேகமாக உரத்த குரலில் சொல்லக்கூடாது. ஆனாலும் தல்பியாவை மட்டும் உரத்த குரலில் சொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எப்படி?
என்னிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஹ்ராமின் போதும் தல்பியாவின் போதும் என் தோழர்கள் சத்தத்தை உயர்த்த வேண்டும் என்று கட்டளையிட்ட கட்டளையிட்டார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை நீங்கள் ஹாக்கிம், பைஹக்கி ஆகிய நூல்களில் பார்க்கலாம். இது சைத் பின் கல்லாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் தல்பியாவை நிறுத்த வேண்டிய நேரம் எப்போது, எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். இஹ்ராம் கட்டியவர்கள் அதிகம் அதிகம் தல்பியாவை கூற வேண்டும். ஜம்ரத்துல் அகபாவில், அதாவது கடைசி கல்லை எரியும் வரை தல்பியாவை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஜம்ரத்துல் அகபாவை கடைசி கல்லை எரிந்து முடிந்தவுடன் தல்பியாவை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை பற்றி நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தில் அவர்களுக்கு பின்னால் அமர்ந்து அரஃபாவிலிருந்து மினா வரை சென்றேன். ஜம்ரத்துல் அகபாவில் கல்லெறியும் வரை அவர்கள் தல்பியா கூறிக்கொண்டே இருந்தார்கள் என்று ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக இன்னும் ஏராளமான ஹதீஸ்களில் இடம்பெற்றது. எந்தெந்த இடங்களில் குறிப்பிட்ட துவாக்கள் ஓத வேண்டும் என்று கட்டளையிட்டப்பட்டுள்ளது கட்டளையிடப்பட்டுள்ளதோ அந்த நேரங்களை தவிர எல்லா நேரமும் தௌபாவை அதிகம் அதிகம் கூற வேண்டும், தல்பியாவை அதிகம் அதிகம் கூற வேண்டும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அடுத்து இஹ்ராமின் போது தவிர்க்க வேண்டிய ஆடைகள் சம்பந்தமாக நம்ம தெரிந்து கொள்ளணும். இஹ்ராம் கட்டியவர் ஹஜ்ஜை நிறைவேற்றி முடிக்கும் வரை சில ஆடைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது இஹ்ராம் கட்டியவர் எதை அணியலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஹ்ராம் கட்டியவர் சட்டையையோ தலைப்பாயையோ தொப்பியையோ கால் சட்டையையோ அணிய வேண்டாம். குங்கும சாயம் வர்ஸ் எனும் மஞ்சள் சாயம் தேய்க்கப்பட்ட ஆடைகளையும் அணிய வேண்டாம். செருப்பு கிடைக்காவிட்டால் தவிர காலுறைகளையும் அணிய வேண்டாம். அவ்வாறு காலுறைகளை அணியும் போது கரண்டை காலுக்கு கீழ் இருக்குமாறு மேற்பகுதியை வெட்டிவிடுங்கள் என்று விடையளித்தார்கள் என்று இப்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரில் நிறைய இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு நூற்றி முப்பத்தி நாலாவது ஹதீஸ். அடுத்து இஹ்ராம் கட்டிய பெண் தனது முகத்தை மறைக்க வேண்டாம், கை உரைகளையும் அவள் பயன்படுத்த வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றது.
தைக்கப்படாத ஆடைகள் கிடைக்கும் போதுதான் இவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும். தைக்கப்படாத ஆடைகள் கிடைக்காத பட்சத்தில் தைக்கப்பட்டதையும் அணிந்து கொள்ளலாம். யாருக்கு செருப்பு கிடைக்கவில்லையோ அவர் காலுறைகளை அணிந்து கொள்ளட்டும். யாருக்கு வேட்டி கிடைக்கவில்லையோ அவர் கால் சட்டைகளை அணிந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் நிறைய ஹதீஸ்களும் இடம்பெற்றிருக்கு. அடுத்து இஹ்ராமின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் சம்பந்தமாக புரிந்து கொள்ளணும். இஹ்ராம் கட்டும்போது குளித்துவிட்டு நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும். இஹ்ராம் கட்டிய பிறகு நறுமணம் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் இஹ்ராமுக்கு முன் நறுமணம் பூசி அந்த நறுமணம் இஹ்ராமுக்கு பின்பும் நீடு நீடித்து கொண்டிருப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் கட்டும்போது என்னிடம் உள்ள நறுமணத்தில் மிக சிறந்ததை எடுத்து பூசி விட்டேன் என்று சொல்கிறார்கள். இது புகாரில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இஹ்ராம் கட்டியவர்கள் தவிர்க்க வேண்டிய சிலவற்றையும் நாம் அறிந்து கொள்ளணும். இஹ்ராம் கட்டியவர் ஹஜ்ஜை முடிக்கும் வரை சில காரியங்களை தவிர்த்து கொள்வது மிக மிக அவசியம். அதில் ஒன்று முதலாவதாக திருமணம். இஹ்ராம் கட்டியவர் அந்த நிலையில் திருமண ஒப்பந்தம் செய்வது, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. திருமணம் செய்து வைக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இஹ்ராம் கட்டியவர் திருமணம் செய்யக்கூடாது, பிறருக்கு திருமணம் செய்து வைக்கவும் கூடாது, பெண் பேசவும் கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உஸ்மான் பின் அப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. அடுத்து இரண்டாவதாக தாம்பத்தியம். மனைவியுடன் ஹஜ்ஜுக்கு சென்றவர் இஹ்ராம் கட்டிய நிலையில் மனைவியுடன் கூடக்கூடாது. ஹஜ்ஜுக்குரிய காலங்கள் தெரிந்த மாதங்களாகும். அந்த மாதங்களில் ஹஜ்ஜை தன் மீது விதியாக்கி கொண்டவர் ஹஜ்ஜின் போது உடலுறவு கொள்வதோ குற்றம் செய்வதோ விதண்டாவாதம் புரிவதோ கூடாது. நீங்கள் எந்த நன்மைக்கு எந்த நன்மையை நீங்கள் செய்தாலும் அதை அல்லாஹ் அறிகிறான். ஹஜ்ஜுக்கு தேவையானவற்றை திரட்டி கொள்ளுங்கள். ஹஜ்ஜுக்கு தேவையானவற்றை திரட்டி கொள்ளுங்கள். திரட்டி கொள்ள வேண்டியவற்றில் இறை அச்சம்தான் மிகவும் சிறந்தது. அறிவுடையோரே என்னை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் இஹ்ராம் கட்டியவர் உடலுறவில் ஈடுபடக்கூடாது என்பதை கூறுவதுடன் வீணான விவாதங்களில் சண்டை சச்சரவுகளிலும் ஈடுபடுவதையும் தடை செய்திருக்கிறது. மூன்றாவதாக வேட்டையாடுதல்.
என்ன, அந்த காலத்தில் இந்த பழக்கம்லாம் இருந்தது. அதனால் இதில் எதை சொல்லப்படுதோ அது நம்மக்கிட்ட இல்லைன்னு சொன்னால் இந்த காலத்தில் நம்மக்கிட்ட இல்லைன்னு புரிஞ்சுக்கொள்ளணும். ஆக இஹ்ராம் கட்டியவர் வேட்டையாடக்கூடாது, தனக்காக வேட்டையாடுமாறு பிறரை தூண்டவும் கூடாது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல, நம்பிக்கை கொண்டோரே, தனிமையில் தன்னை அஞ்சுபவர் யார் என்பதை அல்லாஹ் அடையாளம் காட்ட நீங்கள் இஹ்ராமுடன் இருக்கும்போது உங்கள் கைகளுக்கும் உங்கள் ஈட்டிகளுக்கும் எட்டும் வகையில் சில வேட்டை பிராணிகளை காட்டி உங்களை சோதித்து பார்ப்பான். இதன் பின்னர் வரம்பு மீறுபவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, இஹ்ராமுடன் இருக்கும்போது வேட்டை பிரயாணிகள் பிராணிகளை கொல்லாதீர்கள். உங்களில் எவரேனும் வேண்டுமென்றே அதை கொன்றால் அவர் கொன்ற பிராணியுடன் ஒத்து போகும் கால்நடை, ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவை பரிகாரமாக அது காபாவை சென்றடைய வேண்டிய காணிக்கை பிராணி, அல்லது பரிகாரமாக ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது அதற்கும் ஈடான அளவு நோன்பு நோக்க வேண்டும். உங்களில் நீதியுடையவர் இருவர் இது பற்றி தீர்ப்பளிக்க வேண்டும். தனது வினையின் விளைவை அவர் அனுபவிப்பதற்காக இது அவசியம். இதற்கு முன் நடந்தவற்றை அல்லாஹ் மன்னித்தான். மீண்டும் செய்பவரை அல்லாஹ் தண்டிப்பான். அல்லாஹ் மிகைத்தவன், தண்டிப்பவன் என்று ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் உங்களுக்கும் ஏனைய பயணிகளுக்கும் பயன்படும் பொருட்டு கடலில் வேட்டையாடுவதும் அதன் உணவும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இஹ்ராமுடன் இருக்கும்போது நீங்கள் தரையில் வேட்டையாடுதல் தடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அவனிடமே ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்று ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கடல்ல ஆக கடல் வழி பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் கடல்ல வேட்டையாடுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் வேட்டையாடுவது மூலம் தடை செய்யப்படுகிறது. கடல் பிரயாணிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதியும் வழங்கப்படுகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். வேட்டையாடுவது தான் தடுக்கப்பட்டுள்ளது. ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற வளர்ப்பு பிரயாணிகளை அறுப்பது வேட்டையாடுவதில் அடங்காது. எவருக்கும் உரிமை இல்லாமல் சுதந்திரமாக சுற்றித் திரியும் மான், முயல் போன்றவற்றை கொல்வதுதான் வேட்டையாடுவதில் அடங்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் கடல்வாழ் உயிரினங்கள் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற வளர்ப்பு பிராணிகளை தவிர மற்றவற்றை யாரேனும் இஹ்ராம் கட்டிய நிலை வேட்டையாடிவிட்டால் அதற்கு அவர் பரிகாரம் செய்ய வேண்டும். ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய மூன்று பிராணிகளில் எதையேனும் அவர் பலியிட வேண்டும். ஒருவர் வேட்டையாடிய பிரயாணியின் பிராணியின் அளவு, அதன் தன்மை ஆகியவற்றை நேர்மையான இரண்டு நபர்கள் ஆராய்ந்து முடிவு செய்யப்பட வேண்டும். அந்த முடிவுக்கு அந்த முடிவின்படி கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும்.
மான் வேட்டையாடப்பட்டால் அதற்கு பரிகாரமாக ஆட்டையும், முயல் வேட்டையாடப்பட்டால் அதுக்கு பரிகாரமாக நான்கு மாதங்கள் நிரம்பிய ஆட்டுக்குட்டியும் கொடுக்க வேண்டும் என்று பல நபித்தோழர்கள் தீர்ப்பளித்துள்ளார்கள். நேர்மையான இரண்டு நபர்கள் ஆய்ந்தாய்ந்து கூறும் முடிவே இதில் இறுதியானதாக அமையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதற்கு வசதி இல்லாதவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் அல்லது நோன்பு நோக்க வேண்டும். மேற்கண்ட வசனத்திலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஹுதேபியா சமயத்தில் நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் புறப்பட்டேன். எனது தோழர்கள் இஹ்ராம் கட்டினார்கள், நான் இஹ்ராம் கட்டவில்லை. அப்போது ஒரு காட்டு கழுதையை நான் கண்டு அதை தாங்கி வேட்டையாடினேன். இதன் இஹ்ராம் கட்டவில்லை என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களை சாப்பிட சொன்னார்கள். இது வந்து புகாரில் நிறைய ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இஹ்ராம் கட்டியவர் வேட்டை வேட்டையாடி வேட்டை பிராணிகளை உண்பது பொதுவாக தடுக்கப்படவில்லை. அவர் வேட்டையாடுவதும் அவருக்காகவே வேட்டையாடப்படுவதும் தான் தடுக்கப்பட்டது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவரே வேட்டையாடினாலோ அவருக்காகவே வேட்டையாடப்பட்டிருந்தாலோ அதை அவர் உண்ணக்கூடாது என்பது இந்த ஹதீஸிலிருந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்வோம். இதில் சில பிராணிகள் விலக்கு பெறுகிறது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது வெறி நாய், எலி, தேள், பருந்து, காகம், பாம்பு ஆகியவற்றை இஹ்ராம் கட்டியவர் கொல்லலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்து நாலாவதாக தலையை மறைத்த சம்பந்தமாக இஹ்ராம் கட்டிய ஆண்கள் தொப்பி, தலப்பாகை போன்றவற்றில் தலையை மறைக்கக்கூடாது. ஹஜ்ஜி கிரிகைகளை முடிக்கும் வரை தலை திறந்தே இருக்க வேண்டும். ஆயினும் தலையில் வெயில் படாத விதத்தில் குடை போன்றவற்றில் வெயிலிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். ஒரு மனிதர் இஹ்ராம் கட்டியிருக்கும் போது அவரது வாகனம் அவரை கீழே தள்ளியது. உடனே உடனே அவர் இறந்து விட்டார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீராலும் இலந்தை இலைகளாலும் அவரை குளிப்பாட்டுங்கள், அவரது இரு ஆடைகளிலும் அவரை கபனிடுங்கள், அவரது முகத்தையோ தலை முடியையோ மூட வேண்டாம், ஏனென்றால் அவர் கியாம நாளில் தல்பியா கூறியவராக எழுப்பப்படுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் ஏராளமான ஹதீஸ்களும் இருக்கிறது. மறுமையில் தல்பியா கூறியவராக எழுப்பப்படுவதற்காக அவரது தலையை மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதிலிருந்து இஹ்ராம் கட்டியவர் தலையை மறைக்கக்கூடாது என்று அறியலாம். நாங்கள் கடைசி ஹஜ்ஜின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ்ஜி செய்தோம். அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உசாமா ஆகிய இருவரில் ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவில் கல்லெறியும் வரை அவர்களின் ஒட்டகத்தின் கடிவளத்தை பிடித்து கொண்டார்.
மற்றொருவர் அவர்கள் மீது வெயில் படாமல் தனது ஆடையை உயர்த்தி பிடித்து கொண்டார் என்று உம்மு ஹுசைன் உம்முல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் இரநூத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றது. வெயில் படாமல் குடை போன்றவற்றை பிடித்து கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் நறுமணம் பூசக்கூடாது, இது சம்பந்தமாகவும் நம்ம அறிந்து கொள்ளணும். இஹ்ராம் கட்டியவர் ஹஜ்ஜை முடிக்கும் வரை நறுமணம் பொருட்களை உடலிலோ ஆடையிலோ தலையிலோ பூசக்கூடாது. இஹ்ராம் கட்டியவர் வாகனத்திலிருந்து விழுந்து மரணித்ததாக கூறப்படும் ஹதீஸில் அவருக்கு நறுமணம் பூசாதீர்கள், ஏனென்றால் அவர் மறுமை நாளில் தல்பியா கூறியவராக எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதிலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் ஆறு, அதாவது முடிகளை நீக்கக்கூடாது. இஹ்ராம் கட்டியவர் ஹஜ்ஜி கிரிகைகளை முடிக்கும் வரை தங்களுடைய முடிகளை நீக்கக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது. தவிர்க்க இயலாத நேரத்தில் வெட்டி கொண்டால் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஹுதேபியா சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து உன் தலையில் உள்ள பேன்கள் உனக்கு தொல்லை தருகிறனவா என்று கேட்டார்கள். நான் ஆமாம் என்றேன். அப்படியானால் தலையை மலித்துவிட்டு ஒரு ஆட்டை அறுப்பீராக, அல்லது மூன்று நாட்கள் நோன்பு நோற்பீராக, அல்லது மூன்று சவு பேரிச்சம் பழங்களை ஆறு ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பீராக என்றார்கள் என்று காப் பின் உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நூல் புகாரில ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் ஏராளமான ஹதீஸ்களும் உள்ளன. உங்களில் ஒருவர் துல்ஹஜ் பிறையை கண்டு அவர் குர்பானி கொடுக்க எண்ணினால் தனது முடியை தற்களையும் வெட்டி தக நகங்களையும் வெட்டக்கூடாது என்பது நபிமொழி. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ஆகிய ஹதீஸ்களில் இதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் குர்பானி கொடுப்பவர் முடியையும் நகங்களையும் வெட்டக்கூடாது என்ற தடை இஹ்ராம் கட்டியவருக்கு பொருந்தக்கூடியது தான் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அதாவது இஹ்ராம் கட்ட வேண்டிய இடங்கள் அடுத்து ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வரக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இடங்களில் இஹ்ராம் கட்டுவதை நிர்ணயித்துள்ளார்கள். அந்த இடங்களில் அடைந்ததும் இஹ்ராம் கட்ட வேண்டும். மதினாவாசிகளுக்கு துல் ஹுலைபா என்ற இடத்தையும், சாம் சிரியா வாசிகளுக்கு ஜுஹுபா என்ற இடத்தையும், நஜ்து வாசிகளுக்கு கர்னுல் மனாசில் என்ற இடத்தையும், யமன் வாசிகளுக்கு எலம்லம் இப்போதைய ஷதியா என்ற இடத்தையும் இஹ்ராம் கட்டும் இடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயம் செய்தார்கள். இந்த எல்லைகள் இந்த எல்லைகள் இந்த இடங்களில் உள்ளவர்களுக்கும் இந்த இடங்களில் வசிக்காமல் இந்த இடங்களுக்கு வழியாக ஹஜ் உம்ராவை நாடி வரக்கூடியவர்களுக்கும் இஹ்ராம் கட்டும் இடங்களாகும். இந்த எல்லைகளுக்கு உட்பட்டு வசிப்பவர்களுக்கு அவர்கள் வசிக்கும் இடையே அவங்க வசிக்கிற இடமே எல்லை என்பதை அறிந்து கொள்ளணும். மக்காவாசிகள் ம மக்காவிலேயே இஹ்ராம் கட்டி கொள்ள வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நிறைய நூல்களில் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலாவது ஹதீஸாக பார்க்கலாம். ஆக இந்தியாவிலிருந்து செல்பவர்கள் எலம்பலம் வழியாக செல்வதால் அங்கே இஹ்ராம் கட்ட வேண்டும். ஆடை அணிவதற்கு பெயர் இஹ்ராம் அல்ல என்பதை நாம் குறிப்பிட்டு விட்டோம் முன்பே. பெயர் இஹ்ராம் அல்ல என்பதை நாம் குறிப்பிட்டுள்ளோம். விமானம், கப்பல் போன்றவற்றில் புறப்படுபவர்கள் முன்பே ஆடையை அணிந்து விட்டாலும் அந்த இடத்தை அடையும் போது தல்பியா கூறி இஹ்ராம் கட்ட வேண்டும், அதாவது நியத்து செய்து கொள்ள வேண்டும். துல் துல் ஹுலைபா என்ற இடம் மக்காவுக்கு தெற்கே நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஜுஹ்பா என்ற இடம் மக்காவுக்கு வடக்கில் நூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கரன் அல் மினாசில் என்பது மக்காவுக்கு கிழக்கில் உள்ள ஒரு மலையின் பெயராக மக்காவிலிருந்து தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அது அமைந்திருக்கிறது. எலம்பலம் என்பது மக்காவுக்கு வடக்கே உள்ள ஒரு மலை ஆகும். இது மக்காவிலிருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. எனவே ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் சரியாக நபி வழியை புரிந்து கொண்டு அதன்படி நாம் அந்த ஹஜ்ஜு என்ற கிரிகை வாழ்க்கையில் ஒரு முறை செய்யக்கூடிய அந்த இபாதத்தை சரியாக செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்தடுத்த காணொலிகள் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வாருங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.